ஈரானுக்கு பயணம் செய்யும் இந்தியர்களுக்கு ஈரானில் உள்ள இந்திய தூதரகம் ஆலோசனையை வழங்கியுள்ளது. முன்னதாக பாதுகாப்பு காரணங்களால் இந்தியர்கள் ஈரானுக்கு அத்தியாவசியமற்ற பயணங்களை தவிர்க்குமாறு கூறியிருந்தது. இந்நிலையில் ஏற்கனவே ஈரானில் உள்ள இந்தியர்கள் வெளியேற ஆர்வமுள்ளவர்கள் தற்போது கிடைக்கும் வணிக விமானம் மற்றும் கப்பல்களில் பயணம் மேற்கொள்ளலாம் என்று ஈரானில் உள்ள இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது.
தங்கள் மீது விதிக்கப்படும் எவ்வித பொருளாதார தடைகளையும் எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. சீனாவின் டியான்ஜின் நகரில் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் வெளியுறவுத்துறை அமைச்சர்களின் மாநாட்டில் கலந்து கொண்ட ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செய்தியாளர்களை சந்தித்தபோது இதனை தெரிவித்துள்ளார். ஐம்பது நாட்களுக்குள் போரை நிறுத்தாவிட்டால் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ரஷ்யாவை எச்சரித்ததன் பின்னணி குறித்து புரிந்து கொள்ள வேண்டியிருப்பதாகவும், இதற்கு முன்னரும் இதுபோல பல மிரட்டல்களை ரஷ்யா எதிர்கொண்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் ஆத்மான் செவ்வாய்தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.